ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நாம ஒரு சீக்ரெட் புதையல தேடி போக போறோம். பொதுவா புதையல்னா தங்கம், வைரம்னு நினைப்போம் இல்லையா? ஆனா ஒரு அப்பா தன்னோட மூணு சோம்பேறி பசங்களுக்கு ஒரு வித்தியாசமான புதையல விட்டுட்டு போனாரு. அந்த புதையல் அவங்க வாழ்க்கையையே மாத்திடுச்சு. அது என்ன புதையல்? அதை தேடி அந்த பசங்க என்ன பண்ணாங்க? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அழகான கிராமம். அங்க ஒரு முதியவர் இருந்தாரு. அவருக்கு மூணு மகன்கள். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை, அவங்க மூணு பேரும் செம சோம்பேறிகள். வேலையே செய்ய மாட்டாங்க. அந்த முதியவர் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டப்போ பசங்கள கூப்பிட்டு ஒரு ரகசியத்தை சொன்னாரு. நம்ம நிலத்துல ஒரு பெரிய புதையல புதைச்சு வச்சிருக்கேன். நான் போன பிறகு அதை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாரு. அப்பா சொன்னதுமே அந்த பசங்களுக்கு ஆர்வம் தாங்கல. மண்வெட்டிய தூக்கிட்டு நிலத்துக்கு ஓடுனாங்க. ஒரு இடம் விடாம நிலம் முழுவதையும் ஆழமா தோண்டுனாங்க. ஆனா ஒரு தங்கம் கூட கிடைக்கல. பசங்க ஏமாந்து போய் உட்கார்ந்திருந்தப்போ அந்த பக்கம் வந்த ஒரு பெரியவர் சொன்னாரு, நிலத்தைத்தான் தோண்டிட்டீங்களே, அப்படியே கொஞ்சம் விதைய தூவி விடுங்களேன்னு. அவங்களும் சும்மாதானே இருக்கோம்னு செஞ்சாங்க. அடுத்த சில மாசத்துல அந்த நிலம் முழுக்க பச்சை பசேல்னு பயிர்கள். அத வித்தப்போ அவங்களுக்கு கிடைச்ச லாபம்தான் நிஜமான புதையல். அவங்க அப்பா சொன்னது நிலத்துக்கு அடியில இருக்கிற தங்கத்தை இல்ல, அவங்க கையில இருக்கிற உழைப்பை. சொல்ற பாடம் ஒண்ணுதான். அதிர்ஷ்டம் என்னைக்காவது ஒரு நாள் தான் கை கொடுக்கும். ஆனா உழைப்பு என்னைக்குமே நம்மளை கைவிடாது. உங்களுக்கு இந்த கதை புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.